ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesல இருந்து. நீங்கள் டென் பட்டி காட்டன் மட்டுமே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் மற்ற வீடியோ எது போட்டாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. டென் பட்டி காட்டனுக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் வருது, நிறையா கேட்குறீங்க. திருப்பி அதே வீடியோவே மறுபடியும் மறுபடியும் போட சொல்கிறீங்க, வேறு மாதிரி கலெக்ஷன் போட சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு கூட கிரேப்ஸில் வீடியோ போட்டிருந்தேன். போட்டதை பார்த்தவங்க எல்லாருமே கேட்டது நீங்கள் டென் பட்டி போடலை அப்படின்றதான் கேட்டிருக்கீங்க. டென் பட்டி இன்னைக்கு தாங்க நிறைய ஸ்டாக் வந்துச்சு. இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக. வாங்க ஒரு ஒரு சாரியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து onlinepayment தாங்க. கூகுள் பே, ஃபோன்பே இருக்கவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. சிங்கிள் சாரியாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ. ரெண்டு பட்டி காட்டன் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் முதலே சொல்லிடுறோம். அப்போ தான் நீங்கள் பார்த்து ஆர்டர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாரும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அந்த சேலை இல்லைன்னு சொன்னால் கோவப்படுறீங்க. சாரீ இருந்தால் சேல்ஸ் பண்ணுறதுக்காக தான் வீடியோ போடுறோம். சாரீ இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவோம். அப்புறம் அடுத்து என்ன பண்ணுறீங்க, சாரியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க, இருக்கான்னு செக் பண்ண சொல்கிறீங்க. செக் பண்ணி சொன்ன பிறகு திருப்பி அதுக்கு ஆன்சரே பண்ணுறதில்ல. உங்களுக்காக மெனக்கட்டுட்டு ஒரு மூணு ஃபோன் நாலு ஃபோன் உங்களுக்காக அட்டன் பண்ணி நாங்கள் பேசுகிறோம். ஒவ்வொரு சேனலில் மாதிரி ஃபோன் எடுக்காமல் சாரி அனுப்புனவர்கள் டேமேஜாக இருந்தாலும் என்னன்னு சொல்லாமல், இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் தான் வாட்ஸ்அப் மட்டும் தான் பண்ணுங்கன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து ஃபோன் எடுத்து உங்களுக்கு ரெகுலராக பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு கஸ்டமர் மட்டும் ஒரு நாளைக்கு நாலு தாட்டி அஞ்சு தாட்டி கால் பண்ணுறீங்க. உங்களுக்கு திருப்பி நாங்கள் ரெஸ்பான்ஸாக பதில் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் கடைசி வரல சாரி ஆர்டர் போடுறதே இல்லை. உங்களுக்காக ரெண்டு சாரி மூணு சாரியை வந்து நாங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் சாரியை வாங்குறதுல திருப்பி நாங்கள் உங்கள் லைனில் வந்து சாரி இருக்கு வேணுமா வேணாமான்னு கேட்டால் நீங்கள் பதிலும் சொல்றதில்ல. தயவு செய்து சாரி வேணும்னு சொல்லி ஃபோன் பண்ணுறவங்க அந்த சாரி இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள பணம் போட்டு அந்த சாரியை கன்ஃபார்ம் பண்ணிங்க. வேண்டான்ட்டு உங்களுக்கு சாரி தேவையில்லை, அந்த சாரி பிடிக்கல அப்படின்னா எங்களுக்கு அந்த சேலை வேண்டாம், நீங்கள் மெசேஜ் மட்டும் அனுப்பிடுங்க, திருப்பி நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ண மாட்டோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாங்க. ரொம்ப நேரம் பேசணும்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்காது. வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்பர் ஒட்டிட்டீங்களாப்பா? இல்லையே, இதில் நம்பர் இல்லையே, இதில் நம்பர் இல்லை. சாரி பார்க்கலாங்க, ஒரு ஒரு சாரியாக பார்க்கலாம். சாரி நம்பர் சொல்கிறேன் நான். நீங்கள் நம்பரை நோட் பண்ணிவிட்டு டென் பட்டி காட்டனில் இந்த நம்பர் சொன்னீங்கனாலே போதும், அந்த நம்பர் எடுத்து உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க. நீங்கள் என்கொயரி பண்ணி ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு அமௌண்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நீங்கள் வே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலைன்னா அடுத்த கஸ்டமருக்கும் கொடுக்க முடியாது, நீங்களும் எடுக்கலைன்னா க அடுத்த கஸ்டமருக்கு கொடுக்க முடியாது. அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. என்னடா அரை மணி நேரத்தில் பணம் போட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஹாஃப் அன் ஹவரில் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க சாரியை பேமெண்ட் பண்ணி. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்பல அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஆர்டர் போட்டுக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்க. ராமா நல்ல க்ரீன்ங்க, எல்லாம் க்ரீனு பிங்க் கலர்.
லீஃப் கிரீன் வித் பிங்க்குங்க. நல்ல டார்க் பிங்க்கு பிளவுஸுங்க. சாரி வித் பிளவுஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்று. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் இதில் தெளிவாக தெரியலைன்னா கூட நாங்கள் சொல்கிறத வச்சு நீங்கள் நோட் பண்ணி கூட சொல்லிக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஓராவது நம்பர் சாரின்னு சொன்னீங்கனாலே போதும். சரிங்களா? நூற்றி நாற்பத்தி ஒன்று. நூற்றி நாற்பத்தி ரெண்டுங்க. இந்த சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸ்க்ரீனில் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஆர்டர் போட்டுக்கலாம். நூற்றி நாற்பத்தி மூணுங்க. இல்லை க்ரீன் வித் ப்ளூ. நூற்றி நாற்பத்தி மூணு ப்ளவுஸு சாரிங்க. நல்லா கோயிலுக்கு போகிறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. Yellow with red colour. நூற்றி நாற்பத்தி நாலுங்க. கிளியராக இருக்காப்பா? வீடியோ கிளியராக இருக்கா? நூற்றி நாற்பத்தி நாலு எல்லோ வித் ரெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாரியில் ரெண்டு பீஸ் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு வேணும்னு எடுக்கிறவங்க நீங்கள் செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்கு இந்த சாரீ வேணும், யூனிஃபார்மாக வேணுங்கிறவங்க ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது நூற்றி முப்பதுங்க. இது நூற்றி முப்பது. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது. வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதில் ரெண்டு சாரீ இருக்குது, இதில் ரெண்டு பீஸ் இருக்குது, எடுத்துக்கோங்க. நூற்றி முப்பதுங்க. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது. நூற்றி முப்பதுல ரெண்டு சாரீ வேணும்னாலும் ஓகே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்றுங்க. நூற்றி முப்பத்தி ஒன்றுலையும் பார்த்தீங்கன்னாலுமே ரெண்டு சாரீ இருக்கு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும், க்ரீன் கலர்ல வந்துடும். நூற்றி முப்பத்தி ஒன்று. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரீ வேணும்னாலும் இருக்கு, நிறைய இருக்கு. இன்னும் பிரிச்சு கலர் செட்டுன்னு பிரிக்கலை, இப்போ வந்ததுல பிரிச்சு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். நூற்றி முப்பத்தி ஒன்றில் ரெண்டு சாரீ இருக்குங்க. நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு சொன்னீங்கனாலே போதும். ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஃபோட்டோஸ் எல்லாம் நாளைக்கு தான் குரூப்பில் அப்டேட் பண்ணுவோங்க. நாளைக்கு பதினோரு மணிக்கு மேலே தான் அப்டேட் பண்ணுவோம். வேணுங்கிறவங்க கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி முப்பத்தி ரெண்டுங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு சாரி இருக்கு. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். நூற்றி முப்பத்தி ரெண்டு.
நூற்றி முப்பத்தி மூணுங்க. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு. நல்ல ப்ளூ கலரு, குங்கும கலர் சொல்லுவோம்ல அந்த கலர். நூற்றி முப்பத்தி மூணு. அந்த சாரிலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே இந்த தாட்டி ரெண்டு ரெண்டு மூணு மூணு இருக்க மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா போன தாட்டி எல்லாமே சிங்கிள்ஸ் கொண்டு வந்தனால ஒருத்தர் கேட்டு ஒருத்தர் கொடுக்க முடியல, நிறைய சாரி கொடுக்க முடியல. அதனால இப்போ எல்லா ஒன்று ரெண்டு மூணு அப்படி மல்டிபிள் இருக்க மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்த சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலுங்க. அதுலேயே ரெண்டு சாரி இருக்கு. நூற்றி முப்பத்தி நாலு ப்ளூ கலர், ப்ளூவில் வந்து நல்லா எல்லோ கலர், நான் வெந்தய கலருங்க, வெந்தய கலர் பார்டரு. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தய கலர் தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதுலேயுமே ரெண்டு சாரி இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். நூற்றி நாற்பதுங்க, வைலட் வித் ஆரஞ்சு கலர். இந்த சாரீ வந்து போன தாட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தாட்டி இதில் ஒரு அஞ்சு சாரீ வந்திருக்குங்க. ஒரே பீஸில் வந்து அஞ்சு சாரீ இருக்கு. வேணுங்கிறவங்க இந்த கலர் பார்த்தோன்னே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். குரூப்ல இருக்கவங்களும் ஸ்க்ரீன் ஃபோட்டோ ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். முன்னாடி யார் அமௌண்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்போம், பார்த்துக்கோங்க. அப்புறம் சாரீ இல்லைன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? இந்த சாரீ நம்பர் ஏழுங்க. இந்த சாரியோட நம்பர் வந்து ஏழு. இந்த சாரீ நம்பர் ஏழு. இதோட பிளவுஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செய்து டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க. onlinepayment மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. என்கொயரி வந்துட்டு வந்துட்டு போகாதீங்க. வேணும்னா மட்டும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள், கால் பண்ணி கேளுங்க. சாரி எடுக்கிறவங்களுக்கு பதில் சொல்லலாம். நீங்கள் டைம் பாஸ் மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் எத்தனை ஃபோன் அட்டன் பண்ணுறதுங்க? உங்களால் மற்ற எடுக்கிற சாரீ எடுக்கிறவங்களோட ஃபோனும் எங்களால் அட்டன் பண்ண முடியறதில்ல. அதுவே எங்களுக்கு பெரிய கம்ப்ளைண்ட்டாக வந்துட்டு இருக்கு இந்த ரெண்டு மூணு நாளாவே. இன்னைக்கு காலையில ஒருத்தர் சென்னையில இருந்து கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணி மூணு சாரி வேணும்னு கேட்டிருந்தாரு. கேட்டு அவர் வேணுமா வேணாமான்னு அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கோம். இப்போ வரல ஆன்சரே இல்லை. அடுத்தவங்களுக்கு அந்த சாரி புக் பண்ண முடியல. அது எங்க தப்பு கிடையாது, உங்க தப்பு தான். கொஞ்சம் அந்த சின்ன சின்ன தப்பை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்க, பாய்ங்க.